الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: واجعل لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: فأحب لأخيك ما تحب لنفسك. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்றும் உரித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றோடு நம்முடைய ஹாஃபிஸ் அவர்கள் சரியாக 16 ஜுசுக்களை முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியாளர் அவர் செய்த ஆட்சியினுடைய அழகுகளை பற்றி, அவர் செய்த சேவைகளை பற்றி சில வசனம் ஓத கேட்டோம். அதே போல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஆறுயிர் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கும் போது எந்த அளவுக்கு துன்பப்பட்டார்கள், துயரப்பட்டார்கள் என்ற செய்தியை ஓத கேட்டோம். அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையின்மையால் அவதிப்பட்டு பிறகு அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு பிரார்த்தித்தார்கள் என்ற செய்தியை இன்று ஓத கேட்டோம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், வஜ்அல்லி வஸீரம் மின் அஹ்லி, இறைவா எனக்கு என் குடும்பத்திலிருந்து ஒரு உதவியாளரை நீ ஏற்பாடு செய்து தருவாயாக. ஹாரூன அஹி, அந்த உதவியாளர் என்னுடைய சகோதரர், என் உடன் பிறந்தவர் ஹாரூனாக இருக்கட்டும். இஷ்துத் பிஹி அஸ்ரி, அவரை கொண்டு நான் என்னுடைய நுபுத்துவத்தை, இறை வேதத்தை மக்கள் சேர்க்கும் விஷயத்திலே எனக்கு நீ வலு ஏற்படுத்தி தருவாயாக என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரர் விஷயத்திலே துவாச்சதை பற்றி இந்த வசனம் இன்று அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறது. உடன் பிறந்த சகோதரர்கள், அது உண்மையாகவே உன்னதமான உறவு, அண்ணன் தம்பியின் உறவு. அல்லாஹு தாலா அந்த உறவை அவன் ஏற்பாடு செய்து தந்தது. உறவுகள் உலகத்தில் இரண்டு வகைதான். ஒன்று அல்லாஹுவால் தந்த உறவு, அத்தா அம்மா அல்லாஹ் கொடுத்த உறவு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அல்லாஹ் கொடுத்தது, தான் பெத்த பிள்ளை அல்லாஹ் தந்தது. இந்த உறவு எல்லாம் மௌத்தா போனா இல்ல கியாமத்து நாள் வரைக்கும் பிரிக்கவே முடியாது. இவர் அண்ணன்னா அண்ணன் தான், இவர் தம்பினா தம்பி தான், யாராலும் பிரிக்க முடியாது. இது தங்கச்சி, இது அக்கானா அப்படித்தான், இது அம்மா, இது மயன்னா அப்படித்தான். பிரிக்க முடியுமா? முடியவே முடியாது. ரெண்டாவது ஒரு உறவு இருக்கு, மனிதர்களாக தேடிக்கொண்ட உறவு, அது மனைவி. மனைவியை வேணும்னா பிரிச்சு விட்டுறலாம். மனைவியினுடைய உறவு அல்லாஹ் தந்த இரத்த உறவு மாதிரி ரொம்ப வலுவான உறவு இல்லை. வலுவான உறவு இந்த அல்லாஹ் கொடுத்த உறவு. அதிலும் குறிப்பாக மிக சிறப்பான உறவு அண்ணன் தம்பி உறவு. அண்ணன் தம்பி உறவு எப்படி ஆழமானது என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த வசனத்துல சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த வசனத்துல நமக்கு அண்ணன் தம்பி உறவுனா இப்படித்தான் இருக்கணும், நீ அண்ணன் நான் தம்பி, நமக்குள்ள உறவு எப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அல்லாஹு தஆலா அந்த உறவையினுடைய செய்தியை சொல்லுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, ஃபஅஹிப்ப லி அஹீக, உன்னுடைய சகோதரனுக்கு நீ எதையாவது விரும்புறதாக இருந்தா எப்படி விரும்பணும் தெரியுமா? மா துஹிப்பு லி நஃப்ஸிக், உனக்கு எப்படி விரும்புறியோ அதே மாதிரி தான் உன் அண்ணனுக்கு நீ நினைக்கணும், உன் தம்பிக்கு நினைக்கணும். இது எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறல்ல, அதே மாதிரி இது எல்லாம் என் அண்ணனுக்கும் வேணும், இது எல்லாம் என் தம்பிக்கு வேணும், இப்படின்னு ஒரு முஃமின் இப்படிதான் நினைக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுக்குறார். இந்த வசனத்தினுடைய கருத்து என்ன தெரியுங்களா? அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இறை தூதரா நியமனம் பண்ணிட்டான். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாய் கொன்னல் வாய். அவங்க இறை தூதராக பிரச்சாரத்தில் மேற்கொண்ட பொழுது ஆரம்ப காலத்துல திக்கி திக்கி தான் பேசுவாங்க. அவ்வளவு தெளிவா அவங்களுக்கு பேச்சு வராது, லேசா திக்கி திக்கி பேசுவாங்க. அப்பதான் இறைவா நான் அந்த எதிரி ஃபிரௌன்ட்ட போய் பார்த்து பேசணும்னு சொன்னா இப்படி திக்கிக்கிட்டே போனா அவன் என்னை கேலி பண்ணிடுவான். அப்போ நீ என்ன செய்ய, எனக்கு பலமான ஒரு உதவியாளரை என்னுடைய தூதுத்துவத்தை எத்தி வைப்பதற்கு தா அப்படின்னு கேட்டாங்க. எப்படி கேட்கிறாங்க? வஜ்அல்லி வஸீரம் மின் அஹ்லி. இந்த வசீருங்கிற வார்த்தைக்கு என்னன்னு கேட்டா அர்த்தம் உதவியாளர். ஆனா அவங்க எப்படி கேட்கிறாங்க? ஹாரூன அஹி, அந்த உதவியாளர் என் சகோதரராக இருக்கட்டும். அப்படின்னா என்ன? நான் இறை தூதரா நீ கொடுத்துட்ட பாக்கியம், என்னுடைய சகோதரர் இறை தூதரா ஆக்கிறேன்னு கேட்கிறாங்க. என் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள, அவர் சாதாரண மனிதர், ஆனால் அவரை நீ இறை தூதர்கள் ஒருவராக நியமித்து விடு அப்படின்னு தன் சகோதரருக்காக கேட்கிறார்கள். இறைவா எனக்கு நீ உயர்ந்த அந்தஸ்தை தந்திருக்கிற, என் சகோதரனுக்கும் கொடு, எனக்கு மட்டும் தந்திருக்கிற, அவரை எனக்கு கொடு. அவரை எனக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னா, அதாவது ஷுதுது பிஹி அஸ்ரி, என்னுடைய காரியத்துக்கெல்லாம் அவர் என்னோடயே இருப்பாரு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா உதவி செய்வாரு, என் வேலையெல்லாம் லேசாக்கி தந்துடுவாரு அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் பெற்ற இன்பத்தை தன் சகோதரனும் பெறட்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். இது உயரிய பண்பு. நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்குன்னா எங்க அண்ணனுக்கு வேணும், என் தம்பிக்கு வேணும், யாருங்க கேட்பாங்க? இதை இறை தூதர்கள் கேட்பார்கள். அந்த பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் இறை தூதரின் பண்பை தன்னகத்தை தக்க வைத்திருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அண்ணன் தம்பி அவ்வளவு நேசிக்கணும். எல்லா வீட்டிலையும், அதாவது நம்மளுடைய விரல்ல 5 ஒரே மாதிரியா இருக்கு, ஒன்று குட்டை நெட்டை குண்டு ஒல்லி அப்படி இருக்கா இல்லையா? அது மாதிரி ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. பொருளாதாரத்துல முன்ன பின்ன இருக்கலாம், படிப்புல முன்ன பின்ன இருக்கலாம், திறமையில முன்ன பின்ன இருக்கலாம், குணமனத்துல முன்ன பின்ன இருக்கலாம், இப்படிதான் இருப்பாங்க. ஒரே மாதிரி அது எங்கேயுமே இல்லை. அப்போ ஒரே மாதிரி இல்லாட்டினாலும் நம்மளுக்குள்ள அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருந்து பழகணும். இந்த ஒற்றுமையா இருக்கிறதுனா கூட்டு குடும்பமா இருக்கிறதுன்னு சொல்லல, வெளியே குடும்பம் வேறா இருந்தாலும் கூட அண்ணன் தம்பியினுடைய உள்ளங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். எங்க அண்ணனுக்குன்னா நான் ஓடணும், எனக்கு ஒண்ணுனா என் தம்பி முடியாறணும், அந்த அளவுக்கு உள்ள பிணைப்பு பாச பிணைப்பு இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுது. தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதாவது தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னா அதாவது வந்து தம்பிகளுடைய பலம் இருக்கே அது அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை, ஒரு பெரிய அரசாட்சியை போல அவனுக்கு உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுக்கு சொன்ன வார்த்தை. என் தம்பிமார் இருக்கா, நான் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, எல்லாத்துக்கும் என் தம்பிமாரு என் அண்ணன்மாரு ஓடி வருவாங்க, நான் எதை வேண்டாலும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு இருந்துச்சா இல்லையா? அதுதான் இங்க முக்கியம். அதாவது கூட்டு குடும்பத்துல இருந்தாதான் இது வருங்கிறது இல்லை, வெளியே இருந்தாலும் வரும், அண்ணன் தம்பியை வெளியே இருந்தாலும் வரும். அதனால கூட்டு குடும்பத்தையும் தாண்டியது அண்ணன் தம்பியின் உறவு, அதை இங்க நம்ம விளங்கிக்கணும். அதே போல இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப அழகா பேசுவாங்களாம். அதாவது அவங்க பேச்சு சொக்கி போற அளவு இருக்குமா. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பேசுனா கேட்கிறவங்களாம் அப்படியே மயங்கி போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு அவருக்கு நாவன்மை இருந்துச்சு. அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க, என்னுடைய ஹாரூன் சாதாரணமானவர் இல்லை யா அல்லாஹ், அவர் மிகப்பெரிய பேச்சாளர் ரஹ்மானே, அவர் பேச்சாளரை, அவரை நீ இறை தூதர் ஆக்கிறேன் தான். அப்ப இங்கே இன்னொரு கருத்து என்னன்னு கேட்டா, அண்ணன் தம்பி, அதாவது என் தம்பிக்கு திறமை இருக்குன்னு வைங்க, அந்த திறமையான் பிற ஆள்கிட்ட சொல்லணும். என் தம்பி இவ்வளவு பெரிய கெட்டிக்காரங்க, எங்க அண்ணன் இவ்வளவு பெரிய கெட்டிக்காரர் தெரியுங்களா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாட்ட சொன்னாங்களா இல்லையா? எங்க அண்ணன் மிகப்பெரிய கெட்டிக்காரு, பேச்சாற்றல் உள்ளவர்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த மாதிரி அண்ணன் தம்பிட்டு திறமை இருந்தா அந்த திறமையை பாராட்டுற அந்த பரந்த மனப்பான்மை வேண்டும். அப்படி ஒரு வருடத்தில் இருந்தால் அது இறை தூதர்களின் பண்பு என்று இந்த வசனம் சொல்லுவதை கேட்கிறோம். அதே போல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க தெரியுங்களா? அடுத்து ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வேதத்தை வாங்கணும், மூசா நீங்க வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிட்டுட்டான். தௌராத்து வேதம் தரப்போறேன்னு சொல்லிட்டான், வாங்கன்னு சொல்லிட்டான். அப்போ அவரு ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு வெளியே போகணும். அப்போ அந்த அண்ணனை கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, இந்த மக்களை எல்லாம் உங்களை நம்பி விட்டுட்டு போறேன், மூசா எனக்கு அல்லாஹ் வேதம் தரேன்னு சொல்லிட்டான், அவ்வளவு தூரம் தூர் மலைக்கு நான் போகணும், போய் வேதத்தை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தன் கூட்டத்தின் தலைமை பொறுப்பை தன் சகோதரரிடத்திலே கொடுத்து விட்டு போனார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ எங்க அண்ணனுக்கு என் தம்பிக்கு தகுதி இருக்குன்னா, நான் வகித்த பொறுப்பு, நான் கட்டி காத்த பல விஷயங்களை என் அண்ணன் தம்பிக்காக தாரை வார்ப்பது அப்படிங்கிறது உயர்ந்த பண்பு. எனக்கு கிடைச்சிச்சு, எங்க அண்ணனுக்கு கிடைச்சிடக்கூடாது, என் தம்பிக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற போராமை என்ன இருக்கே, அது கெட்ட மனிதர்களின் குணம். அண்ணன் தம்பிகிட்ட போராம வரக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதுங்க. ஆனா குர்ஆன் என்ன தெரியுங்களா சொல்லுது? இந்த பொறாமைங்கிறது முதல்ல உலகத்துல எங்கெங்க வந்துச்சு? அண்ணன் தம்பிக்கு மத்தியில தான் வந்துச்சான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அண்ணன் தம்பிக்கு மத்தியில தான் பொறாம வந்துச்சு. ஆனா என் பொறாமை யாரிடத்துல வந்தது? தீய சகோதரன் அவனிடத்திலே வந்தது பொறாமை. அந்த பொறாமை படாதே என்று அல்லாஹ் இங்க குர்ஆன்ல தெளிவுபடுத்துறானே. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க ஹாபில் காபில் ரெண்டு பேர் இருந்தாங்க, அண்ணன் தம்பி, ஒரு தாய் மக்க அண்ணன் தம்பி தான். ஒரு பொண்ணு விஷயத்துல அவங்களுக்குள்ள சின்ன வருத்தம். அதாவது அல்லாஹ் சொல்லிட்டான், இந்த பொண்ணை தம்பி ஹாபிலுக்கு தான் கட்டுற தகுதின்னு சொல்லிட்டான். ஆனா அண்ணன் காபில் விரும்பினாரு, அந்த பொண்ணை கட்டுறதுக்கு விரும்பினார். அப்பதான் அவர் சொல்றாரு, ஏன்டா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த பொண்ணை கட்டணும்னு, அல்லாஹ் வந்து உனக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டானே, இது சரிப்பட்டு வராது, அப்போ உன்னை கொன்ற வேண்டியதான். அண்ணன் சொல்றாரு தம்பியை பார்த்து, உன்னை கொலை செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு. உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தம்பி நல்ல குணமா இருந்தவர் சொன்னார் அண்ணனை பார்த்து, அதாவது என்ன வார்த்தை அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப அழகா தெளிவா பதிவு செஞ்சு வச்சிருக்கான். அதாவது அந்த நேரத்துல கூட இன்னி அரா, அதாவது மா அனபி பாசித்தின் எதைய இலைக்க லி அக்துலக, அண்ணே நீங்க என்னை கொன்னா கொண்டுட்டு போங்க, உங்களை கொல்றதுக்கு நான் கையை தூக்க மாட்டேன், நீங்க என்னை கொல்றதுனா கொல்லுங்க. அல்லாஹ் சொன்ன தீர்ப்புக்கு மாற்றமா நீங்க செயல்படுறீங்க, ஒரு பொண்ணு விஷயத்துல என் மேல பொறாமப்படுறீங்க, அப்ப பொறாமப்பட்டா நீங்க பட்டுக்கங்க. மா அனபி பாசித்தின் எதிய இலைக்க, கொல்றதுக்கு உங்களுக்கு உங்களை நான் வந்து எந்த வகையிலையும் நான் செய்ய மாட்டேன், கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறத தம்பி பண்பாக இருக்கக்கூடியவர் சொன்னார் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சு வச்சிருக்கான். அப்ப அண்ணன் தம்பிக்கு மத்தியில போட்டி பொறாம வந்துச்சுன்னா யார் விட்டு கொடுத்து போறாரோ அவர் நல்லவர் என்பதற்கான அடையாளம். இல்ல என் தம்பியை தீர்த்து கட்ட ஆகணும், அவனுக்கு நஷ்டத்தை உண்டு ஆக்கணும், அவனை உண்டு இல்லாம பண்ணிடுவேன், அவனை அசிங்கப்படுத்துவேன், கேவலப்படுத்துவேன் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாரு வைங்க தம்பிட்ட அண்ணன்ட்ட, அவர் வந்து அழுகிய எண்ணத்துல இருக்காருன்னு அர்த்தம். அவர் காபில் மாறி. உலகத்துல முதல் காபிர் யாருங்க? காபில் தானே. முதல் கொலை செஞ்சது காபில் தானே.
எல்லா அசிங்கத்தையும் இந்த மனித இனத்தில் துவக்கி வைத்தவர் காபில். அவரிடத்துல கெட்ட குணம் இருந்தது. தன்னோடு பிறந்த சகோதரன் விஷயத்தில் கூட பொறாமை கொண்டார். இந்த பொறாமை என்ன மோசமானது என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக அழகாக நமக்கு தெளிவுபடுத்துவதை பார்க்கிறோம். அதே போல சில நேரங்களில் அண்ணன் தம்பிக்கு மத்தியில சண்டை சச்சரவு, வருத்தம், அது இது அப்படி இப்படி வர்றதுதான் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியும். எல்லா வீடுகள்லையும் நடக்குது. இறை தூதர்கள் வீடுகளில் கூட அப்படி நடந்துச்சுங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அண்ணன்மாரெல்லாம் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்றதுக்கு முயற்சி பண்ணி ஒரு பாழுங்கலத்துல பிடிச்சி தள்ளி, அதன் பிறகு அல்லாஹ் அந்த கிணத்துல இருந்து அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மீட்டு கொண்டு வந்து வேறொரு இடத்துல அடிமையாக விற்கப்பட்டு, அதன் பிறகு ஒரு நாட்டுக்கு போய் ஒரு அரசாட்சி பொறுப்புல உணவு தானிய குவியலை, அதாவது உணவுத்துறை அமைச்சராக ஒரு நாட்டில் ஒரு உயரிய அந்தஸ்து வகிக்கும் அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்தஸ்து உயர்த்தப்பட்டுருச்சு. அதன் பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த தம்பி அண்ணன்மாரெல்லாம் வந்தாங்க. எப்பா நாங்க தப்பு பண்ணிட்டோம், நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை கொல்ல முயற்சி பண்ணணும், அதாவது அத்தா உன் மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க, ஓ அளவுக்கு எங்க மேல பாசமா இல்லாம ஆயிருச்சு, அந்த ஒரு கோபத்துல உன்னை கொன்னு விட்டா என்ன அப்படின்னு முடிவு பண்ணி நயந்து கூட்டிட்டு போய் உன்னை கொல்ல முயற்சி பண்ணணும். ஆனா நீ இன்னைக்கு பெரிய ஆள் ஆகிட்டியே, ஆனா நீ இன்னைக்கு கொடுக்கிற இடத்துல இருக்கிற, நாங்க வாங்குற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு தன் தம்பிகிட்ட பழசெல்லாம் சொல்லி அவங்க உதவி கேட்ட பொழுது அந்த உயர்ந்த குணத்தில் இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன வார்த்தை சொல்றாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சு வச்சிருக்கான். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினத்திலே உங்களை நான் எந்த வகையிலும் குற்றம் பிடிக்க மாட்டேன். யக்ஃபிருல்லாஹு லக்கும், நீங்கள் செய்த தவறுக்கு அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும் அப்படின்னு ஒரு உயர்ந்த பண்பாக சொன்னாங்களாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவங்க நினைச்சிருந்தா இவங்களுக்கு எதையும் கொடுக்காம விரட்டி விட்டுருக்கலாம், அல்லது இவங்களை பூரா பிடிச்சி ஜெயில தூக்கி போட்டிருக்கலாம், அல்லது இந்த சகோதரர்கள்லாம் பிடிச்சி கொலையும் செஞ்சிருக்கலாம். அவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாங்க. இவங்களை தட்டி கேட்க முடியாத அளவுக்கு பெரிய அதிகாரத்துல இருந்தாங்க. தனக்கு தீங்கு தந்த உடன் பிறந்த சகோதரர்கள் வந்தபோது கூட அந்த தீங்குகளை எல்லாம் கண்டுகொள்ளாமல் மன்னித்து அவர்களுக்கு கேட்கறதை எல்லாம் அள்ளி கொடுத்து அத்தாவையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி விட்டாங்கன்னு அல்லாஹ் சூரா யூசுஃபை முடிக்கிறானே. அப்போ அண்ணன் தம்பி ஏதேனும் தமக்கு தீங்கு தந்தா கூட, தொந்தரவு தந்தா கூட, என் தம்பி தானே பரவாயில்ல, எங்க அண்ணன் தானே பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு போற, விட்டு கொடுத்து போற, மன்னிக்கின்ற, உதவி செய்கின்ற இந்த பண்பு இறை தூதர்களின் பண்பு. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினிடத்திலே பிரதிபலித்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அப்போ அண்ணன் தம்பியினுடைய பண்பு, பாசம், நேசம் எல்லாம் இந்த அளவு இறுக்கமா இருக்கணும், வறண்டு போனதாக மாறிடக்கூடாது. புகாரியில இப்படி ஒரு நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்க.
அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் இந்த பைருஹா தோட்டம் ரொம்ப விரும்புகிறேன், நீங்க விரும்புறதை அல்லாஹ்வுக்காக செலவழிக்காத வரை நீங்கள் நன்மையை அடைய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். அந்த வசனம் இறங்கின பிறகு அபூ தல்ஹா நேரா போனாங்க ரலியல்லாஹு தஆலா, ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் நேசிக்கிற தோட்டம் இந்த பைருஹா, இந்த தோட்டத்தை நீங்க வச்சுக்கோங்க, இஸ்லாத்துக்காக செலவழிங்க அப்படின்னு கொடுத்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த நேரத்தில் சொன்னாங்க, அப்படியெல்லாம் வேணாம் அபூ தல்ஹா, வ இன்னி அரா அன் தஜ்அலஹா ஃபீ அக்ரபி, உன்னுடைய சொந்தம் பந்தத்தில் இந்த தோட்டத்தை யாருக்காவது நீ சதக்கா கொடுத்துருப்பா, அதை கொடுக்கறதா நான் சிறப்புன்னு நினைக்கிறேன், பைத்துல் மால்ல பொது நிதியில சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னான். அவர் நேரா என்ன தெரியுங்களா செஞ்சாரு? தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களின் பிள்ளைகளுக்கு தான் அந்த தோட்டத்தை பங்கு வச்சு கொடுத்தார். தன்னுடைய அண்ணன்மார், தன்னுடைய தம்பிமார்களுடைய பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் ஏழையா இருந்தாங்க. தன் அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை ஏழையா இருந்தாங்க, அதை கொண்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு யாருக்கு கொடுத்தாங்க? நிறைய சொந்தம் இருந்தாலும் கூட சகோதரர்களின் மக்களுக்கு கொண்டு போய் அதையெல்லாம் பங்கு வைத்தார்கள் என்பதாக புகாரிலே நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோமே. அப்போ எந்த தானம் தர்மமா இருந்தாலும் முதல்ல அண்ணன் தம்பிகிட்ட இருந்து தொடங்கணும். எந்த நல்லதா இருந்தாலும் அண்ணன் தம்பிகிட்ட இருந்து தொடங்கணும். எந்த நல்லதை நேசிப்பதாக இருந்தாலும் அண்ணன் தம்பியிடத்திலிருந்து நேசிக்கிறோம். அதாவது பொருளாதாரத்தில் அவர் கொஞ்சம் கூட சம்பாதிக்கலாம், அறிவுல படிப்புல கொஞ்சம் அவர் கூட கொஞ்சம் இருக்கலாம், அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாம் அவரை கண்டு பொறாமப்படக்கூடாது. நல்லா இருக்கட்டும் என் தம்பி தானே, நல்லா இருக்கட்டும் எங்க அண்ணன் தானே, அந்த உயர்ந்த மனநிலை வரணும். அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, இது தப்பான பழமொழி, இது இஸ்லாம் சொல்லி தரல. மௌத்தா போய் எழுபுற வரைக்கும் அண்ணன் தம்பியா தான் இருக்கணும், பங்காளியா வந்துடக்கூடாது. இந்த பங்காளிலாம் என்னங்க, சொத்துக்கு சண்டை போடுவாங்கல்ல, அவங்களுக்கு சொல்ற வார்த்தைங்க. அண்ணன் தம்பி அப்படி இருந்துடவே கூடாது. அண்ணன் தம்பி சொத்து அத்தா அம்மாவுடைய சொத்தா இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் தானே ஒரு பங்கு கூட வச்சுக்கிட்டா என்ன ஆக போகுது, தம்பி தானே வச்சுக்கிட்டு போறான் விடுவேன் அப்படின்னு விட்டு கொடுத்து போனோம். சொந்தம் பந்தம்னு சொன்னா அதுக்கு பேர் தான். அதாவது அவனுக்கு நான் விட்டு தரமாட்டேன், இவனுக்கு நான் விட்டு தரமாட்டேன் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல பண்பு இல்லை, உயர்ந்த மனிதர்களின் பழக்கமாகவே இருக்காது. அது அண்ணன் தம்பிகிட்ட கொஞ்சம் பெருந்தன்மையா ஒருத்தர் நடந்தாருன்னு வைக்கிறேன், அவர் பிள்ளைங்களை ரப்பு சிறப்பாக வாழ வைப்பான். இது உலகத்தில் பல குடும்பங்களில் யதார்த்தமாக பார்க்கிறார். ஒரு காலத்துல எங்க அண்ணன் மோசமானவங்க அப்படின்னு சொன்னவங்க அந்த பிள்ளைங்களெல்லாம் தெருவில் நிற்கிறத பார்க்கலாம். இல்ல நான் எங்க அண்ணனுக்காக பல விஷயங்களை கொடுத்தேன், என் தம்பிக்காக கொடுத்தேன்னு சொல்றாருல, அவர் வந்து உண்மையாவே அவர் பிள்ளைங்களை எல்லாம் சந்ததி சந்ததியா சிறப்பா வாழ வைப்பானே. இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு குரான்ல கூட.
அல்லாஹ் தஆலா அந்த வரலாறுகள்லாம் ஏன் நமக்கு சொல்றான்னா, அண்ணன் தம்பிகளை பத்தி ஏன் அங்கங்க பேசுறான்னு கேட்டா, நாம ஹாபில் காபில் மாதிரி இருந்துடக்கூடாது, காபில் பொறாமப்பட்ட மாதிரி இருக்கக்கூடாது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி விட்டு கொடுத்துட்டு போகணும். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணனுக்கு எல்லாம் கிடைக்கணும், எனக்கு கிடைச்சதெல்லாம் அப்படிங்கிற ஒரு உயரிய நிலைப்பாடு அவங்களுக்குள்ள வந்தாகணும். மனைவி பேச்சை மட்டும் தயவு கூர்ந்து அண்ணன் தம்பி விஷயத்துல கேட்டுறக்கூடாது. மனைவி நல்லதை சொன்னா பரவாயில்ல, உங்க அண்ணன் மோசமானவர், உங்க அண்ணன் அதை வச்சுக்கிட்டாரு, இதை எடுத்துக்கிட்டார், உங்களை ஏமாத்திட்டார், அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனைவிகளுடைய மந்திரங்களை, அண்ணனுக்கு எதிரான தம்பிக்கு எதிரான மந்திரங்களை மட்டும் நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. சில நேரங்கள்ல அந்த பொம்பளைங்க தான் அண்ணன் தம்பியை பகையாளியாக பிரிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. காசு பணத்துல அதுல இதுல உங்களை அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு, எங்க அண்ணன் தானே பேசினாரு, என் தம்பி தானே பேசுறாரு, இதை போய் ஏன் பெருசா பேசுற அப்படின்னு ஒண்ணுக்கு 4 முறை சொல்லுங்களேன். அண்ணனை பத்தி குற்றச்சாட்டு உங்கள்கிட்ட கொண்டு வரவே மாட்டா மனைவி. எங்க அண்ணன் தானே எடுத்துக்கிட்டாரு, பரவாயில்ல நல்லா இருக்கட்டும், என் தம்பி தானே எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், காசு பணம் பிரச்சனை வீட்டுக்குள்ள வரவே வராது. அப்போ யாரேனும் கொஞ்சம் முன்ன பின்ன சம்பாதிக்கலாம், குணமன கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கலாம், தம்பிட்ட கரடு முரடா இருக்கலாம், அண்ணன்ட்ட அமைதி சாஃப்டா இருக்கலாம். அதையெல்லாம் ஒரு குறையா எடுத்துக்கிட்டு குடும்பத்தை ரெண்டாக்குறது, அண்ணன் தம்பியை உடைச்சி உறவை சின்னாபின்னமாக்குறது, இந்த செயல்பாடுகள்லாம் போகவே கூடாது. தப்பான சில நேரங்கள்ல பழமொழி, அதாவது அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காலியாகும், இந்த மாதிரி நிலைக்கு ஒரு அண்ணன் தம்பி வரவே கூடாது. பிறரின் இறப்பு, பிறரின் இழப்புக்கு நாம் எப்ப அது அவருக்கு வரும்னு நினைக்க கூடாது. எங்க அண்ணன் எப்ப செத்து போவான், அல்ல எங்க அண்ணனுக்கு எப்ப இந்த நஷ்டம் வரும், எங்க அண்ணன் எப்படி இவ்வளவு கஷ்டப்படுறதை நான் பார்த்து கண் குளிரணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணம் வரவே கூடாது, வரவே கூடாது. அதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா, அண்ணன் தம்பியா பிறந்தா இன்னொரு நல்ல விஷயம் இருக்குங்க. அதாவது அண்ணனை பார்த்து தம்பி அல்லது தம்பியை பார்த்து அண்ணன் வாழ்க்கையில முன்னேறணும்னு ஆசைப்படுவாங்க. என் தம்பி நல்லா படிக்கிறான், நானும் படிக்கணும். எங்க அண்ணன் நல்லா சம்பாதிக்கிறார், நானும் சம்பாதிக்கணும். எங்க அண்ணன் அது வாங்கினார் இது வாங்கினார், நானும் வாங்கணும், கொடுக்கணும், எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு உத்வேகம், ஒருவருக்கொருவர் ஒரு மோட்டிவேஷன் யாரு தருவா? அண்ணன் தம்பி தான் தர முடியும். பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தா இவன் படிப்பான், அண்ணனை பார்த்து தான் இவன் படிப்பான், தம்பியை பார்த்து தான் இவன் எழுதுவான், தம்பியை பார்த்து தான் இவன் கண்ணியமா நடந்து கொள்ளுவான். அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பியா இருக்கிறது எல்லா வகையிலும் லாபம்ங்க, எல்லா வகையிலும் லாபம். ஏதேனும் ஒரு பொறுப்புக்கு அண்ணனை தான் முற்படுத்தணும்னு சொல்லுது. இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் தஆலா அந்த குடும்பத்தை செழிப்பாக்குவான். அந்த அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருப்பார்கள் ஆனால் அவர்கள் பரக்கத்தான பெருவாழ்வு வாழ்வார்கள். அதுல எந்த வகையான சந்தேகமும் கிடையாது. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு ஒற்றுமையாக வாழ்ந்தாங்கன்னு அவங்க சரித்திரத்தை ஒரு முறை படிச்சு பாருங்க. எவ்வளவு விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போயிருக்காங்க.
ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போனதும் அந்த பொறுப்பு சரியாதான் செஞ்சாங்க. ஆனா அந்த கூட்டம் சேட்டை பண்ணி பிரிஞ்சாங்க, கொஞ்சம் பேர் பிரிஞ்சாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்த்துட்டு கோபத்துல அண்ணனுடைய அந்த தாடியை பிடிச்சி ஒரு குடுக்கு குலுக்கி, என்ன இப்படி உன்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போனேன், நீ இப்படி விட்டுப்புட்டியே கவனம் இல்லாமன்னு கேட்ட பொழுது, பா முதல்ல தாடியை விடுப்பா. எப்படி அண்ணன் சொன்ன வார்த்தை, இன்னைக்கு நம்ம ஓதுன ஆப்சா ஓதுன வசனங்கள் வருது, முதல்ல நீ தாடியை விடுப்பா அப்படின்னாங்களா. விட்டுட்டு இப்ப என்னன்னு கேளு. ஒரு உரிமையோட கண்டிக்கக்கூடிய இதெல்லாம் அண்ணன் தம்பிட்டு தான் வரும், மற்றவங்கள்ட்ட வராது. உரிமையா பேசணும்னா உரிமையா திட்டணும், உரிமையா வாங்கணும், உரிமையா கொடுக்கணும். இது எல்லாம் உடன் பிறந்தவர்களிடத்தில் மட்டும்தான் வரும். உரிமை கொண்டாடுவதற்கு வேறு எந்த உறவும் பெருசா இல்லை. அண்ணன் தம்பிங்கிற உறவை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. வல்லவன் அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் நசீகத்து என்று சொல்கிறானோ அதை ஏற்றி நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.